சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டு நரம்புகளாலும் பின்னர் தோலினாலும் மூடப்பட்டு மகா பெரிய சேனையாய் நின்ற உலர்ந்த எலும்புகளின் பள்ளத்தாக்கை பற்றிய எசேக்கியேலுக்கு அருளப்பட்ட தரிசனமானது மரித்தோரின் உயிர்த்தெழுதலை குறிப்பதாக பொதுவாக கருதப்படுகிறது. ஆனால் இந்த அனுமானம் தவறானதாக தோன்றுகிறது. இந்த காட்சி இஸ்ரேலின் நம்பிக்கை மீண்டும் புத்துயிர் பெறுவதை காட்டுவதாக தீர்க்கதரிசி தெரிவிக்கிறார். முதலில் நம்பிக்கை எனும் உலர்ந்த எலும்புகள் ஒன்று சேரும். அதன் பிறகு வலிமை எனும் நரம்புகள் உண்டாகி இறுதியாக அழகுடன் முழுமை பெறும். இந்த எலும்புகள் இஸ்ரேல் வம்சத்தார் அனைவருமே. இதோ அவர்கள் எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, மீண்டும் ஒரு தேசமாக மாறுவது என்ற எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்கிறார்கள் என்று வாசிக்கிறோம். எசேக்கியேல் 37:1-14 வரை. முன்னுரைக்கப்பட்ட இந்த காரியங்கள் யூத ஜனங்களிடையே இப்போது நிறைவேறி வருவதாக தெரிகிறது. சிறிது காலத்திற்கு முன்புதான் அவர்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லாதிருந்தது. பின்னர் துன்பத்திலிருந்து மீள்வதற்கான நம்பிக்கையின் உலர்ந்த எலும்புகள் எனும் சியோனியம் வந்தது. ஆனால் ஆபிரகாமிற்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தின் மீது எந்த விசுவாசமும் இல்லாதிருந்தது. பின்னர் யூதர்கள் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தின் மீதான நம்பிக்கையில் வளர்வதையும் வலிமை, செல்வம் மற்றும் விசுவாசத்தோடு ஒன்றிணைவதையும் காண்கிறோம். அவர்களுடைய தேசத்தின் நம்பிக்கை மீண்டும் சீரமைக்கப்பட்டு ஒரு ஜனமாக அவர்கள் மீண்டும் களிகூறும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. ஏசாயா 40:1-2, ரோமர் 11:25-33 முடிய. மரித்தபோது இருந்த அதே சரீரம் உயிர்த்தெழுப்பப்படாது என்று மரித்தோரின் உயிர்த்தெழுதலை பற்றி வேத வாக்கியங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சரீரம் மண்ணுக்கு திரும்புகிறது. மேசியாவினுடைய ஆளுகையின் காலை வேளையில் தேவன் மேசியாவின் மூலம் ஆதாமின் சந்ததியார் ஒவ்வொருவருக்கும் தமது சித்தத்தின்படி ஒரு மேனியை தருவார்.
பரிசுத்தரான வெகு சிலரே முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கடைந்து தேவதூதரை விட மேலான மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் திவ்ய சுபாவத்தையும் பெற்றுக்கொள்வார்கள். அதன் பின்பு பூமிக்குரிய சரீரங்களை மனுக்குலத்திற்கு திரும்ப கொடுப்பதற்கான தேவனுடைய ஆசீர்வாதம் உலகிற்கு கடந்து வரும். நாம் முன்பு யூகித்திருந்தபடி பூமி மீது சிதறியிருக்கும் ஒவ்வொரு அணுவையும் கூட்டி சேர்த்து அதை மீண்டும் பழைய சரீரமாக்கி கொடுப்பதை விடவும் தேவன் தமது சித்தத்தின்படி வேறொரு புதிய சரீரத்தை கொடுப்பது உண்மையில் அவருக்கு எளிமையாக இருக்கும். வேதாகமத்தின் எந்த ஒரு பகுதியும் மாம்சத்தின் சரீரத்தின் உயிர்த்தெழுதலை குறிப்பிடவில்லை. மாறாக பல இடங்களில் ஆத்துமாவின் உயிர்த்தெழுதலை பற்றியே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆவி உயிர்த்தெழுந்து வரும்போது அதற்கு ஒரு புதிய மேனி கொடுக்கப்படும். அதாவது பூமிக்குரிய வகுப்பாருக்கு பூமிக்குரிய மேனியும் ஆவிக்குரிய வகுப்பாருக்கு ஆவிக்குரிய மேனியும் கொடுக்கப்படும். 1 கொரிந்தியர் 15:37 முதல் 40 முடிய. ஆமென்.